வணக்கம். இன்றைக்கி ஒரு மிக மிக அழகான கொலுக்குள்ளே உங்களெல்லாம் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். இது ராமநாதபுரம் நேஷ்னல் அகாடமி ஸ்கூல்ஸில் வைக்கப்பட்டிருக்கிற கொலு. இது அவங்களுடைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். ஐசிசி ஸ்கூலோடைய கொலுவும் நான் பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகான படி பாருங்கள், பிரம்மாண்டமாகவும் இருக்கும். அவங்களுடைய என்ட்ரன்ஸ் லாபிலேயே வச்சுருப்பாங்க. பல ஆண்டுகளாக, எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷத்துக்கும் மேலேயே அவங்க அதை வைக்கிறாங்க. கொலு வைக்கிறோங்கிற பேரில் வெறும் விளம்பரத்துக்காக பண்ணுற ஒரு கொலு இல்லைங்க இது. மிகுந்த பாரம்பரியமான ஒரு கொலு. அவ்வளோ அழகாக கலசம் அமைச்சு, படிகள் எல்லாம் முறைப்படி அமைச்சு, பாரி அமைச்சு, கோலம் போட்டு ஹிந்து முறைப்படி என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ அழகாக செஞ்சுருப்பாங்க. சரி, அப்படி இதில் என்ன தான் ஆச்சரியம் சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, சந்தோஷமும் எல்லாரும் படுவீங்க. இந்த பள்ளி ஒரு முஸ்லீம் பள்ளி, நடத்துபவர் சையதா அப்துல்லா மேடம். இவங்க இந்த பண்டிகைன்னு இல்லை, எல்லா மதத்தினருடைய பண்டிகைகளையும் குழந்தைகளுக்காக முறைப்படி செஞ்சு குழந்தைகளை சின்ன வயசுலேருந்தே யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை, ஒற்றுமையை குழந்தைகளுக்குள்ளே கொண்டு வராங்க. இங்கே எத்தனை கிலோ சுண்டல் தான் போடுவாங்கன்னே சொல்ல முடியாதுங்க. அத்தனை குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் சுண்டல் கண்டிப்பாக இருக்கும். என் பையன் குட்டியாக இருக்கும்போதுலேருந்து எனக்குன்னு சின்னதாக அவனோட பாக்ஸில் கொண்டு வருவான். அதெல்லாம் இப்போ நினச்சா கூட ரொம்ப பசுமையாக இருக்குது. பாருங்கள், கலசம்லாம் எவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க அப்படின்னு. இது அவங்களுடைய ஐசிசி ஸ்கூலில் பண்ணது. இங்கேயும் கோலம் அழகாக போட்டு அம்பாள் அலங்காரம் பண்ணி கலசங்கள் வச்சு ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. Matriculation school principal Rajamuthu madam மற்றும் ICC school principal Jayalakshmi madam, இவங்க ரெண்டு பேருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சைதா மேடம்க்கு எப்போதும் நம்மளுடைய அன்னை மீனாட்சி அவங்களுக்கு எல்லா வித சகல சௌபாகியங்களையும் எப்போதும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்க்கும்போது நம்மளுடைய இந்திய நாட்டை நினச்சி நமக்கு ஒரு பெருமை தான் இல்லையா? ஏன்னா இதெல்லாம் எங்கே நடக்கும்? நம்ம பாரதத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். சகோதர சகோதரிகளாக எல்லோரும் நாம் எப்போதும் ஒற்றுமையாக, அத்தனை மதத்தினரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடி என்றைக்கும் ஒருத்தருக்காக ஒருத்தர் நிற்கிறோன்னு அந்த ஒற்றுமையோட குழந்தைகளிலிருந்தே வரதுக்கு இந்த பண்டிகையும் இந்த பள்ளியும் ரொம்ப நமக்கு ஒரு பெரிய துணை புரியுதுன்னு சொல்லலாம். Thank you so much to the institutions. And இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு என்னுடைய நன்றி. அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.